இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள், நீ என்ன செய்தாய் என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டி கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன்தானோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்கிறீர், உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் என்னும் பெருவிழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். இந்த வாரத்தோடு நாம் பொது காலத்தை நிறைவு செய்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்து அழைத்து வந்தார். இவர்கள் மற்ற இனக்குழுக்களை பார்க்கிறார். அங்கே அவர்களுக்கெல்லாம் அரசர்கள் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் ஆண்டவரிடத்திலே உரிமையோடு கேட்கிறார்கள், எங்களுக்கும் ஒரு அரசர் வேண்டும். அவர்களுக்கு புரியவில்லை, ஆண்டவர்தான் அரசராக இருந்து நம்மை இந்த நேரம் வரை வல்லமையோடு மீட்டு வந்திருக்கிறார் என்று.
இந்த அறியாத மக்கள், புரியாத மக்கள், மற்ற இனக்குழுக்களுக்கு அரசர்கள் இருப்பது போல எங்களுக்கும் அரசர் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனாலும் கூட இரக்கம் நிறைந்த ஆண்டவர் அவர்களுக்கு சவுல் என்னும் ஒரு அரசரை கொடுக்கிறார். கடவுள் சவுலை தேர்ந்தெடுத்து அருள் பொழிவு செய்து அவரை அரசராக அவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த சவுல் தொடக்கத்திலே கடவுளுக்கு உகந்த அரசராக இருக்கிறார். பின்பு அவர் கொலை செய்யும் எண்ணத்தோடு பொறாமை பிடித்தவராக தான் தோன்றித்தனமாய் இருக்கிற பொழுது அதற்கு அடுத்தபடியாக தாவீதை அருள் பொழிவு செய்து அரசராக கொடுக்கிறார். இந்த தாவீதை குறித்தும் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அவர் உரியாவினுடைய மனைவியை அபகரிக்கிறார். அந்த உரியாவை தன்னுடைய தளபதியாக இருக்கக்கூடிய அவரை தந்திரமாக கொலை செய்து விடுகிறார். இறைவாக்கினுடைய எச்சரிக்கையை செவி கொடுத்து கேட்டு மனம் மாறி மனம் நொந்து அழுது ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். ஆண்டவரும் மன்னிக்கிறார். இந்த தாவீதுக்கு அடுத்தபடியாக அவருடைய மகன் சாலமோன், ஞானத்தை ஆசீர்வாதமாக பெற்ற சாலமோன் அரசராக இருந்து ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டி இப்படியாக அரசர்களுடைய வம்சம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில எல்லா அரசர்களுக்கும் அரசராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்திலே குழந்தையாக பிறக்கிறார். இந்த அரச குழந்தை, தாவீதின் வம்சத்திலே பிறந்த இந்த அரச குழந்தை தன்னுடைய பிறப்பின் வழியாக ஒரு புரட்சிகரமான செய்தியை கொடுக்கிறது. அரசன் என்றால் அரண்மனையில் பிறக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை. அவர் மாட்டுத் தொழுவத்திலும் பிறக்கலாம், எளிய குடும்பத்திலிருந்தும் வரலாம் என்ற ஒரு புரட்சிகரமான செய்தியை பிறப்பின் வழியாக ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். இந்த அரச குழந்தையை பார்ப்பதற்காக மூன்று ராஜாக்கள், மூன்று அரசர்கள் வருகிறார்கள். ஏனென்றால் இது ஒரு அரச குழந்தை, இது ஒரு தெய்வ குழந்தை. எனவே அதை தரிசிப்பதற்காக மூன்று அரசர்கள் வந்தார்கள். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், பிலாத்து கேட்கிறார், யூதர்களின் அரசனா? ஆம், யூதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோ எல்லோருக்கும், எல்லா அரசர்களுக்கும் அரசராக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த அரசருடைய ஆட்சி முறை, பண்பு நலன் மற்ற அரசர்களைப் போலல்ல, அடக்கி ஆளுவதற்கும் மக்களை சுரண்டுவதற்கும் அல்ல, மாறாக எளிமையான வாழ்வு, அன்பு. எல்லா அரசர்களும் மற்றவர்களை படையெடுத்து கொலை செய்து அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள். ஆனால் இவர் மக்களுக்காக சிலுவையில் உயிரை கொடுக்கும் தியாக அரசர்.
தியாகத்தின் ஒரு அடையாளமாக, அன்பின் அடையாளமாக இருப்பவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதே போல தாழ்ச்சி நிறைந்த தொண்டு செய்யக்கூடிய அரசர். எனவேதான் சீடர்களுடைய பாதங்களை கழுவி உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று சொன்ன இயேசு பாதங்களை கழுவி இப்படியாக தொண்டு செய்ய வேண்டும், தொண்டு புரிவதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த கிறிஸ்து அரசரை போல எளிமை, இந்த கிறிஸ்து அரசரை போல அன்பு தியாகம், இந்த கிறிஸ்து அரசரை போல தாழ்ச்சி பணிவிடை புரியக்கூடிய பண்பு நம்முடைய அரசியல் தலைவர்களுக்கு இருக்கிறதா? திருச்சபை தலைவர்களுக்கு இருக்கிறதா? அதே போல நாமும் ஒரு நிலையிலே மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பிலே இருக்கிறோம் அரசரை போல. இந்த குடும்பத்திலே பெண்களை இல்லத்தரசி என்று சொல்கிறார்கள். ஆனால் பல நேரங்களிலே இவர்கள் இல்லத்தரசி என்று பெயரளவில் அழைக்கப்பட்டாலும் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள்தான் வீட்டிலே சமைக்கிறார்கள், பாத்திரம் கழுவுகிறார்கள், வீட்டை சுத்தம் செய்கிறார்கள், துணி துவைக்கிறார்கள், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள், கணவனை வேலைக்கு அனுப்புகிறார்கள். குடும்பத்தின் நல்ல நிகழ்வுகளுக்கு அவர்கள்தான் சென்று வர வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. துக்க நிகழ்வுகள், இறப்பு ஏதாவது நடந்துவிட்டால் அங்கேயும் அவர்கள் நம் சார்பாக செல்லுகிறார்கள். ஏன் குடும்பத்தின் சார்பாக கோவிலுக்கு சென்று ஜெபம் செய்வதும் இந்த பெண்களாக இருக்கிறார்கள். நல்ல நாட்கள், திருவிழா நாட்களிலே இவர்களுக்கு ஓய்வு கிடையாது. இவர்கள்தான் உணவு சமைக்கிறார்கள். இவர்களுக்கு இல்லத்து அரசி என்ற பெயர் இருந்தாலும், ஆனால் வீட்டிலே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? சும்மா இருக்கிறேன் என்று சொல்லும்படியாய் ஒரு வகையான அடிமைத்தனம் இங்கே இருப்பதை நான் பார்க்கிறேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே போலதான் ஆண்களும் வெளியிலே வேலைக்கு சென்று குடும்பத்திற்காக பல அவமானங்களை, வேதனைகளை எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பிள்ளைகள் இந்த குடும்ப தலைவரை, தலைவியை இன்று எப்படி மதிக்கிறார்கள், எப்படி பார்க்கிறார்கள், எல்லாவற்றையும் இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒருவர் மற்றவருக்குரிய மதிப்பை கொடுப்போம். நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய இடத்திலே இருக்கிறோம். திருப்பாடல் இருபத்தி மூன்றிலே நாம் வாசிப்பது போல, உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்ற வசனத்திற்கு ஏற்ப ஒரு தலைவர், ஒரு வழிநடத்தக்கூடியவர் அரவணைப்பும் இருக்க வேண்டும், கண்டிக்க வேண்டிய நேரத்திலே கண்டிப்பும் இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் உள்வாங்கி கிறிஸ்து அரசரை போல நாமும் நல்ல அரசர்களாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அரசர்களுக்கெல்லாம் அரசரான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே.
இந்த வழிபாட்டு ஆண்டை கொடுத்ததற்காக, இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவருடைய வார்த்தையினால் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு உதவி செய்ய எங்கள் மத்தியில் ஏதோ இந்த வேளையிலே பிரசன்னமாய் வாரும் ஆண்டவரே. எங்களை ஆட்சி செய்யும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன். நீரே இந்த நோயாளர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, உம்மை போல் அன்பு செய்யவும், எளிமையிலே மகிழ்ச்சி கொண்டிருக்கவும், தாழ்ச்சியோடு பணிவிடை செய்யவும் எங்கள் திருச்சபையின் தலைவர்கள், நாட்டின் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை பழக்க வழக்க அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். எங்களுடைய வேதனைகளை எல்லாம் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதாக. நீரே நல்லாயன், நீரே எங்களை வழிநடத்துபவர். இதோ இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாக உம்முடைய அரச பண்புகளில் இவர்களை வளர்த்தெடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும். இந்த பிள்ளைகளுக்கு ஆறுதலை தாரும். மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடிய, பய உணர்வோடு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் நிம்மதியை கொடுப்பீராக. நீரே இவர்களுக்கு நம் புதிய நம்பிக்கையை கொடுத்து தொடர்ந்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.